நண்பர்களே வணக்கம் என்னுடைய முந்தைய காணொலிகள் முப்பத்தி மூணு ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தர் நானூற்றி பத்தாவது ஆராதனை மகாத்மியங்கள் என்ற தலைப்பில் வெளியிட்டு அதற்கு கிடைத்த தங்களின் ஆதரவுகள் மிகவும் அமோகம் நான் என்னுடைய அத்தகைய சப்போர்ட்டிங் டீமுக்கு நன்றியை உரித்தாக்குகிறேன் மேலும் இத்தகைய தங்களின் வரவேற்கத்தக்க ஒத்துழைப்பு இருந்துவிட்டால் ஒவ்வொரு வீடியோ வெளியிடுவதற்கும் எனக்கு கிடைக்கும் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் ஆகும் எனவே அன்பர்களே நான் இன்னும் மிகவும் பயனுள்ள வீடியோக்களை பக்தி ரசத்துடன் பல நூல்களை படித்து ஆராய்ந்து வெளியிடுவதற்கு தங்கள் இந்த பக்தி சிந்தனா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஊக்குவித்து எல்லா வீடியோக்களையும் பார்த்து அறிந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நாம் அடுத்து இந்த காணொளி எண் முப்பத்தி நான்கில் திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் ஒரு அரசல் என்ற தலைப்பில் நாம் வெளியிட்டுள்ள பத்து அதிகாரங்களின் தொடர்ச்சியாக இந்த பதினோராவது அத்தியாயமான செயனன்றி அறிதல் தலைப்பில் உள்ள பத்து குரட்பாக்களையும் அதன் உரையினுடன் உரையுடனும் ஆங்கிலத்தில் என்னுடைய ஆராய்ச்சியின் மூலம் அளித்த உரையையும் கண்டு அறிவோம் வாரீர் குறள் எண் நூற்றி ஒன்று செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது தான் ஓர் உதவியும் முன்னே செய்யாதிருக்க பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாராக மன்னுலகியும் வின்னுலகியும் கொடுத்தாலும் சமமாகாது When we are not doing any help to anyone, if some help comes from somebody to us, for that help, if we give both this vayagam and vanagam, that is this world and even vanaloka, it will not suffice. For the help what we received from others, வைல் நாட் டூயிங் எனி ஹெல்ப் ஃப்ரம் அவர் சைட் இஃப் போர்ட் திஸ் வேர்ல்டு அண்ட் வானுலகா ஆர் கிவன் இட் வில் நாட் பி ஈக்குவலன் டு இட் காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் அது இந்த உலகை விட மிகப் பெரிதாகும் நமது நெருக்கடியான நேரத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியது என்றாலும் அவர் உதவிய நேரத்தை எண்ணும்போது அது இந்த பூமியை விட மிகப்பெரியதாகும் அதாவது தேவைப்படும் காலத்தில் செய்யப்படும் உதவி சிறிதளவாக இருந்தாலும் அது உலகத்தை விட பெரிதாக மதிக்கப்படும் தோத் ஹெல்ப் இஸ் ஸ்மால் இஃப் ரெண்டர்ட் அட் அப்ராப்ரியேட் டைம் டு எனி ஒன் இட் இஸ் கன்சிடர்ட் பிகர் தேன் திஸ் நாலம் தட் இஸ் வேர்ல்டு ஈவந்தோ த ஹெல்ப் வாட் வி ஆர் டூயிங் டு அதர்ஸ் இ ஸோ ஸ்மால் இஃப் டன் அட் தயர் நீடி டைம் இட் இஸ் கன்சிடர்ட் அஸ் த பிக்கர் ஒன் தேன் திஸ் நாலம் தட் இஸ் வேர்ல்டு குரல் எண் நூற்றி மூன்று பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது ஒருவர் பயன் கருதி செய்தாமல் செய்யாமல் செய்த உதவியை எண்ணி பார்ப்பதன் நன்மை கடலை விட பெரியது இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும் அதாவது இவருக்கு உதவினால் பிறகு நமக்கு இது கிடைக்கும் என்று எண்ணாதவராய் ஒருவர் செய்த உதவியின் அன்பை ஆராய்ந்து பார்த்தால் அவ்வுதவியின் நன்மை கடலை விட பெரியதாகும் இஃப் ஒன் ஹெல்ப்ஸ் அதர்ஸ் வித்தௌட் திங்கிங் ஆஃப் த பெனிஃபிட்ஸ் இன் ரிட்டர்ன் ஃபார் இட் தட் ஹெல்ப் டன் பை ஹிம் டியூ டு த அஃபெக்ஷன் ஃப்ரம் த ஹார்ட் இஸ் பிகர் தேன் திஸ் ஓஷியன் த the to who over, affection without seeking any one எனி ஒன் ஓவர் அஃபெக்ஷன் any சீக்கிங் எனி பெனிஃபிட்ஸ் இன் ரிட்டர்ன் ஃபார் இட் இஃப் இட் in சீன் இன் குட் விஷன் இஸ் பிகர் தேன் த ஓஷியன் குரல் எண் நூற்றி நான்கு திணைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் திணையளவு துணையாக நன்றி செய்தாலும் பனையளவு துணையாக ஏற்பார்கள் நன்றியின் பயன் தெரிந்தவர்கள் ஒருவன் திணையளவாகிய உதவினை செய்த உதவினை செய்த போதிலும் அதன் பயனை ஆராய் ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாக கொண்டு போற்றுவர் அதாவது ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையை கூட அதனால் பயன்பெறும் நன்றி உள்ளவர் பல்வேறு வகையில் பயன்போடிய பயன்படக்கூடிய பனையின் அளவாக கருதுவார் தோ த ஹெல்ப் டன் பை எனி ஒன் இஸ் வெரி ஸ்மாலர் இன் சைஸ் லைக் தினை தட் இஸ் எ சிறுதானியம் தட் இஸ் ஒன் ஆஃப் த மில்லட்ஸ் த பர்சன் ஹூ ரிசீவ்ஸ் இட் இஃப் ஹி நோஸ் த வேல்யூ ஆஃப் இட் உட் கன்சிடரேட் ஆஸ் டு த லெவல் ஆஃப் பனை தட் இஸ் லைக் லாங் பாம் ட்ரீ டோ த ஹெல்ப் டேக்கன் ஃப்ரம் அதர்ஸ் இஸ்மால் தி பர்சன் ஹூ ரிசீவ்ஸ் இட் இஃப் ரியலைசஸ் த வேல்யூ ஆஃப் இட் ஆஸ் தி நன்றி கடன் வுட் கன்சிடர் தட் ஹெல்ப் as டு த லெவல் ஆஃப் அ பிக் palm ட்ரீ குரல் எண் நூற்றி ஐந்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து உதவுவது வரையறை செய்யாமல் உதவுவது உதவியின் தன்மை செய்பவரின் நிலையை பொறுத்து அமைகிறது கைமாறாக செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று உதவி செய்யப்பட்டவற்றின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும் அதாவது ஒருவர் நமக்கு செய்த உதவிக்கு திரும்ப நாம் செய்வது அவர் செய்த உதவியின் காரணம் பொருள் காலம் பார்த்து அன்று உதவியை பெற்ற நம் பண்பாட்டு தகுதியே அதற்கு அளவாகும் த குவான்டம் ஆஃப் ஹெல்ப் ரெண்டர்ட் டு சம் ஒன் இஸ் நாட் மெஷர்ட் இன் டர்ம்ஸ் ஆஃப் காலம் அண்ட் நிமித்தம் தட் இஸ் பிளேஸ் அண்ட் பர்பஸ் ஃபார் விச் டன் அட்ஸெட்ரா பை த பர்சன் ஹூ ரிசீவ்ஸ் ஹெல்ப் பட் இட் இஸ் ஒன்லி த பண்பு திட் இஸ் மென்டாலிட்டி ஆஃப் த பர்சன் ஹூ ஹெல்ப்ட் த ஹெல்ப் ஆஃப் எனி ஒன் கான் பி மெஷர்ட் வித்தின் அ சர்க்கிள் ஆஃப் மணி டைம் அண்ட் சிச்சுவேஷன் எட்ஸட்ரா பட் இட் இஸ் ஒன்லி த ஆட்டிடியூட் ஆஃப் த பர்சன் ஹூ ரெண்ட் ஹெல்ப் குரல் எண் நூற்றி ஆறு மறவர்க்க மாசற்றார்க்கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு மறக்க வேண்டாம் மாசற்றவர்களின் நட்பை துறக்க வேண்டாம் துன்பத்துடன் இருக்கையில் அவரது விலகாத நட்பை குற்ற மற்ற வரைன் நட்பை எப்போதும் அரத்தலாகாது. துன்ப வந்தகாரத்தில் உருதுனையாய் உரைவியுக்கலின் உறவை எப்போதும் துரத்தலாகாது. The relationship with those who are well-disciplined, that is in ஒழுக்கம் நெறிமுறை etc., should not be forgotten. Likewise, the friendship of those who helped at the time of our tap times should also not be neglected. Don't forget the friendship or relationship with those who have disciplined life. அண்ட் ஆல்சோ டோன்ட் கெட் அவே ஃப்ரம் த பீப்பிள் ஹூ ஹெல்ப்ட் த நீடி டைம்ஸ் குரல் எண் நூற்றி ஏழு எழுமை எழுப்பிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமன் துடைத்தவர் நட்பு தம்முடைய துன்பத்தை போக்கி உதவியின் உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர் ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்தி சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தை போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது One who received help from someone will praise their natpu, that is friendship, to the level what we say in all seven births. if that person takes this help in right spirit and with good thoughts. One who removes the sorrows of a friend is praised by the one who received it, if in good thoughts, up to the level, that is in all seven words நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று ஒருவர் முன் செய்து நன்மையை மறப்பது அறமன்று அவர் செய்த தீமை செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறமாகும் அதாவது ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல ஆனால் அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது இட்ஸ் நாட் குட் டு ஃபர்கெட் த ஹெல்ப் டன் பை அதர்ஸ் அட் த சேம் டைம் இட் இஸ் குட் டு ஃபர்கெட் த ஈவென்ட்ஸ் டன் பை அதர்ஸ் இம்மிடியட்லி ஆன் த சேம் டே இஃப் எனி திங் இஸ் குட் டன் பை அதர்ஸ் இட் சுட் நாட் பி ஃபர்காட்டன் அண்ட் இஃப் எனி திங் டன் பை அதர்ஸ் விச் இஸ் ஹார்ம்ஃபுல் இட் சுட் பி ஃபர்காட்டன் ஆன் த சேம் டே குரல் எண் நூற்றி ஒன்பது கொன்றென்ன இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் முன் உதவி செய்வர் பின்பு கொல்வதை போன்ற துன்பத்தை செய்தாராயினும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும் ஒருவர் செய்யும் மிக கொடுமையான தீமை கூட நமது உள்ளத்தை புண்படுத்தாமல் அகன்றுவிட வேண்டுமானால் அந்த ஒருவர் முன்னர் நமக்கு செய்த நன்மையை மட்டும் நினைத்து பார்த்தாலே போதுமானது தோ ஒன் ஆக்டட் ஹார்ம்ஃபுல்லி டுவர்ட்ஸ் எனி ஒன் இஃப் இ ஹஸ் ஆல்சோ டன் குட் டு ஹிம் எர்லியர் தட் குட் ஆக்ஷன் ஒன்லி வில் பி லாஸ்டிங் லாங்கர் இன் த மைண்ட் ஆஃப் த அதர் ஈவன் இஃப் எனி ஒன்ஸ் ஆக்ஷன் இஸ் ஹார்ம்ஃபுல் லைக் கில்லிங் இஃப் எனி திங் டன் குட் டு தம் எர்லியர் வில் ஒன்லி ஸ்டே இன் த மைண்ட் ஆஃப் த பீப்புள் குரல் எண் நூற்றி பத்து என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு எந்த உதவியை மறந்தவருக்கும் முக்தி உண்டு ஆனால் தான் பெற்ற உதவியை மறந்தவருக்கு முக்தி என்றுமே இல்லை எந்த அறத்தை அழித்தவருக்கும் தப்பிப்பிழைக்க வழி உண்டாகும் ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு என்றுமே ஓய்வே இல்லை அதாவது எத்தனை பெரிய அறங்களை அழித்தவருக்கும் பாவக்கே பாவத்தை கழுவ வழிகள் உண்டு ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை There is a relief for anyone who has killed the Aram related to other aspects. But uh, there is no relief to anyone for killing the Sainandri, that is, forgetfulness of the help rendered by someone. For anyone who has done killing of Aram on some aspects also, there may be relief. But there is no relief to the people for killing Sainandri, that is, forgetting the help received from others. Friends, world War has given valuable advices in each adhikaram under every topic related to leading of this worldly life kindly spend some time for viewing these useful videos and get the benefits out of it thank you all once again for your watching my videos and please don't forget to subscribe it because it will bring to your notice the new videos which are released by me from time to time thank you all